இந்த உலகிலே ஊடகங்கள் எமது சமூகத்திலே ஒரு நடத்தை மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு தமது பங்களிப்புகளை செய்து வருவதை நாம் கண்கூடாக காண்கின்றோம். இன்று சாராய கடை, அதாவது மதுபானம் உற்பத்தி செய்யும் உற்பத்தியாளர்கள், வியாபாரிகள், அதற்றை விற்பனை செய்யும் வியாபாரிகள், விநியோகிப்பவர்கள், இவர்கள் எல்லோரும் ஒன்று கூடி இந்த மதுபானம் தொடர்பான விளம்பரங்களை எமது ஊடகங்களிலே மிகவும் சூட்சுமமான முறையிலே உட்புகுத்தி வருவதை நாம் காண்கின்றோம். இன்று நாம் வெளியாகும் திரைப்படங்களை பார்த்துக் கொள்வோம். இந்த திரைப்படங்களிலே காட்சிக்கு காட்சி மதுபானம் அருந்துவதாக காட்சி அமைப்புகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த விளம்பரங்களுக்கு எம்மை போன்ற கலைஞர்கள், எனக்கு சொல்வதற்கு கூட வெட்கமாக இருக்கின்றது, எம்மை போல பிரபலங்கள், கலைஞர்கள் எல்லாம் அதுக்கு பங்களிப்பாக அவர்களை அழைத்து அவர்களுக்கு பல சன்மானங்களை கொடுத்து அவர்கள் மூலமாக இந்த விளம்பரங்களை உங்களுக்கு காட்டி இளைஞர்கள் மனதை மயக்கி தாங்கள் தங்களுடைய குறிக்கோளை நிறைவேற்றிக் கொள்ள பார்க்கின்றார்கள். ஆனால் நான் ஒன்று மட்டும் உங்களுக்கு கூறி வைக்க விரும்புகின்றேன். இந்த மதுபான வியாபாரிகள், உற்பத்தியாளர்கள், விநியோகஸ்தர்கள் எல்லோரும் எப்படித்தான் இந்த விளம்பரங்களை காட்டி ஏமாற்றினாலும் அல்லது இந்த விளம்பரங்கள் மூலமாக எமது மக்கள் சமூகத்திலே மாற்றங்களை ஏற்படுத்த, நடத்தை மாற்றங்களை ஏற்படுத்த முயற்சித்தாலும் அவர்கள் இவற்றையெல்லாம் கண்டு எப்படியும் இந்த மூட நம்பிக்கைகளிலே ஏமாற மாட்டார்கள் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன்.